மனிதர்கள் வந்து எதுக்காக மருத்துவம் மருந்தெல்லாம் தேடுறாங்க தெரியுமா? மருந்து வந்து தேவையில்லை. இவங்க நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க. நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்கல்ல, அந்த அடிமைத்தனத்துலேருந்து விடுபட முடியல. அதுக்காக தான் மருந்து கொடுத்து மருந்து கொடுத்து ஒன்றை சரி பண்ணுறாங்க. நம்ம சரியான உணவுகளை சாப்பிட்டாலே நமக்கு நோயே வராது. ஆனால் அந்த உணவுகள் நமக்கு அடிமைப்படுத்துவதில்லை. இந்த சரியான உணவுகள் இருக்குல்ல, நோய்களை தராத உணவுகள், இயற்கை உணவுகள், காய்கறிகள், பழங்கள், இதெல்லாம் சாப்பிட்டா நோயே வராது. அப்படி இருந்தும் ஏன் அதை சாப்பிட மாட்டேன்றாங்க? காரணம், இவங்க நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையாயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ நோய் வந்தால் என்ன பண்ணுறது? நோய்களை தருகிற உணவுக்கு நம்ம அடிமை. இப்போ சாராயம் குடிக்கிறதுக்கு அடிமையாயிட்டோம் அப்படின்னா அல்சர் வந்தால் என்ன பண்ணுறது? அதுக்கு தான் மருந்து. இந்த நீ வந்து சாராயம் குடிக்கிறதே நிப்பாட்டிட்டேன்னா உனக்கு அல்சரே வராதுல்ல. அது மாதிரி தான் வந்து இவங்க நோய்களை தருகிற உணவுகளுக்கு வந்து இவங்க அடிமையாயிட்டாங்க. இப்போ நோய் வந்தால் என்ன பண்ணுறது? அதுக்கு தான் நீ வந்து நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமை ஆகலைன்னா, நீ ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை நீ சாப்பிட்டேன்னா உனக்கு மருந்தே தேவையில்லைல்ல. அதுதான் வந்து இது மனிதர்கள் வந்து அடிமைத்தனத்துக்காக தான், அடிமைத்தனத்திற்கான ஒரு தற்காலிக தீர்வு. அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு விட்டால் அவர்களுக்கு மருத்துவமே தேவையில்லை, மருந்துகளே தேவையில்லை.